தொடர்ந்து திரு ஹபீசுல்லா, இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சார்ந்த இந்த பேச்சுகள் இது இப்போ அதிகமாகிறது அப்படின்றது வந்து இது அரசியலாக்கப்படுறது, அதை அரசியல் ஆக்குறது யாரு, அக்கறையா அதை பாக்குறது யாரு அப்படின்னு எப்படி இதை இப்போ நடந்த இந்த நிகழ்வுகள் மூலமா எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அதாவது வழக்கமாக எதிர்கட்சிகள் தான் ஒரு விஷயத்தை அரசியல் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே இந்த அரசாங்கம் வந்து அரசியலாக்க நினைக்கிது. ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக்கான பிரச்சனைகளை மக்கள் மன்றத்துலேயும் பாராளுமன்றத்துலேயும் பேசுகிறோம். உதாரணத்துக்கு சாதியவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு நம்ம பேசும்போது யார் அரசியல் பண்ணுறான்னா இந்த கேள்விகளுக்கு நியாயமான பதில் சொல்ல முடியாதனால rahul gandhi அவர்களுடைய சாதியே தெரியாதவர் அப்படின்றதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. அது வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணுற அளவுக்கான வார்த்தைகள், அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை ஒரு எம்பி பேசுகிறார். அவை குறிப்பிலிருந்து அவருடைய அந்த பேச்சிலிருந்து பல விஷயங்கள் வந்து நீக்கப்படுகிறது. ஆனால் மரபும் சட்டமும் என்னன்னா, ஒரு கருத்து அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறதுனா அது மீண்டும் எங்கேயும் ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது, திரும்ப அந்த விவகாரத்தை வேற எங்கேயும் பதிவு செய்யக்கூடாது, அது வெளியிடக்கூடாது, ஊடகங்களுக்கே நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதை பண்ணக்கூடாது. ஆனால் அதை அவர் ட்விட்டரில் போடுறாரு. அதுக்கு பிரதமர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பார்க்க வேண்டிய கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றார். அப்போ அவ அவை குறிப்பில் ஏற்ற முடியாத விஷயங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர் அதை வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய, என்லைட்டன் ஆகக்கூடிய விஷயம் அப்படின்னு பிரதமர் சொல்றது தான் இங்கே அரசியலாக பார்க்குறோம். ஏன்னா சாதி வாரி கணக்கெடுப்புன்றது வட இந்தியாவில் இப்போதான் முதல்ல பேசப்படுகிறது. தமிழ்நாட்டில் அந்த கருத்து இருக்கு, நீதி கட்சி திராவிட கட்சிகள் பேசியிருக்காங்க. இடதுசாரிகள் ஆட்சி செய்த அந்த மாநிலங்களில் இடஒதுக்கீடுடைய முக்கியத்துவம் தெரியுது. மகாராஷ்டிராவில் அம்பேத்கர், பூலே போன்றவர்கள் இருந்த காரணத்தினால அங்கே அந்த கருத்தியல் இருந்திருக்கு. அதனால தான் இடஒதுக்கீடு பிரச்சனைகள் அங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ வட இந்தியாவில் முதல் முறையாக காங்கிரஸ்லிருந்து ஒரு தலைவர் சாதிவாரிய கணக்கெடுப்புடைய முக்கியத்துவத்தை பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப அதை அங்கே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உயர் சாதி லாபி rahul gandhiக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அதில் இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கிறது. நீங்கள் அவமானப்படுத்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் நிச்சயமாக இந்த அவையில் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்றதுல உறுதியாக நாங்கள் நிற்கிறோம். அப்போ அரசியல் நாங்கள் ஆக்கலை. இன்னைக்கு Wayanad விவகாரத்தில் நம்ம இவர் கேட்குறாரு, தேஜஸ்வி சூர்யா இன்னைக்கு பேசுகிறாரு, Wayanadக்கு rahul gandhi என்ன பண்ணார், ஒரு எம்பியால் என்ன செய்ய முடியும்? நீங்கள் தான் பதறி போய் ஒரு வருஷம் அவரை சஸ்பெண்ட் பண்ணி வேற வைக்கிறீங்க, நீங்கள் வந்து அவருக்கு எம்பியா தொடரக்கூட வாய்ப்பு தர மாட்டேன்றீங்க. ஆனால் Wayanadல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு rahul gandhi பொறுப்பெடுக்கணும். அப்போ டாட்கெட் புயல் வந்து குஜராத்தில் மலையில் வெள்ளத்தில் மூழ்கினீங்களே, அப்போ யார் பொறுப்பெடுப்பா? அப்புறம் உத்தரகாண்டில் வருஷம் வருஷம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி படுது, நிலச்சரிவு ஏற்படுது, அப்போ அந்த பொறுப்பு யார் எடுப்பா?
இல்ல இப்போ பொறுப்பெடுக்க இல்ல பொறுப்பெடுக்கணும்னு இல்ல அங்க போய் பார்வையிடல அப்படின்னு சொன்னாங்க, பொறுப்பெடுக்கணும்னு.
இதை ஏன் அரசியல்னு சொல்றேன்னா, இல்லை இல்லை பார்வையிடலைன்னா பார்வை இல்லை, அவர் கேட்கிறார் rahul gandhi என்ன பண்ணாருன்னு. இப்போ போகக்கூடிய சூழல் அங்கே இல்லை. அங்கே போகிறதுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஒரு ஹெலிகாப்டரில் போகணும், அங்கே அரசு இயந்திரம் இருக்கிறது, தேசிய பேரிடர் குழு இருக்கிறது. அங்கே போய் இடையூறு செய்வதை தவிர்த்து கொள்வதற்கான ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாரு. வெறும் ஃப்ளைட்டில் வந்து போய் பார்த்துட்டு வந்து பிரதமர் மாதிரி ஒத்த பைசா கொடுக்காம போகிறதுக்காக rahul gandhi அங்கே போகக்கூடாதுன்னு இல்லை, அது வேற விவகாரம். ஆனால் அரசியல் ஆக்குறது யாருன்ற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நியாயமான கருத்துக்களை முன்வைக்கிறோம். ஏன்னா சாதியவாரி கணக்கெடுப்பு ஷாமண்ண சொன்னது போல சாதிகள் வேண்டாம் சாதிகள் வேண்டாம்னு ஒரு மறைமுகமாக சொல்லிக்கொண்டு சாதியத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு அந்த சாதியவாரி கணக்கெடுப்பு வந்தால் அந்த சாதியத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள், அதனால தானே சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன்றாங்களே.
இல்ல, இப்ப எந்த அடிப்படையில சாதியை தூக்கி பிடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க?
ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு சொன்னார்ல, தரவுகள் இல்லை ஷாமன்னு. உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு நிலையான பார்வையே இல்லை. பத்து சதவீத இடஒதுக்கீடு வரும்போது எந்த தரவுகள் இருந்துச்சு? அந்த கேப்பை கடந்து பத்து பர்சன்ட் கொடுக்கும்போது எந்த தரவுகளை வைத்துக்கொண்டு ஆமா இந்த குறிப்பிட்ட சாதிகள் பத்து சதவீத இடஒதுக்கீடுக்கு தகுதியானவர்கள்னு எந்த அடிப்படையில் முடிவு வந்துச்சு உச்ச நீதிமன்றம்? ஆனா பீகார்ல ஒரு சர்வேயின் மூலமாக அது கொடுக்கப்பட்டா தரவுகள் இல்லை அப்படின்னு தூக்கி அடிக்குது.
இல்ல, அதுல ஒரு முக்கியமான விஷயத்த பாட்னா நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்கன்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்றாங்க. இந்த இடஒதுக்கீடு நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஓபிசி பிரிவுல இருந்து அறுபத்தெட்டு சதவீதம் பேர் சிவில் சர்வெண்ட் ஆயிருக்காங்களே, அப்போ இதுக்கான ஒரு இடஒதுக்கீடு தேவைன்னு புரிஞ்சு தேவை இல்லைன்றதை அவங்க குறிப்பிட்டிருக்காங்களேன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல ஓபிசி அது அதுக்கு பிறகு இபிசிசி கொடுத்திருக்காரு. அதுல தலித் மக்களுக்குமான இடஒதுக்கீடும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுல வெறும் ஓபிசிக்கான இடஒதுக்கீடு கிடையாது, மலைவாழ் மக்கள் பழங்குடி மக்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல வரும்போது டேட்டா சரியா இல்லைன்னு சொல்லி பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் போது நீதிமன்றங்கள் என்ன கேட்குது? டேட்டாவை கேட்குது. ஆனா எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் உயர் சாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் போது அங்க வழக்குகள் போகும்போது எந்த டேட்டாவும் தேவை கிடையாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துடைய பார்வை இருக்கு. அப்ப இதனாலதான் குமார் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த இடஒதுக்கீடை உயர்த்துவதற்கான மசோதா வந்தபோது பாஜக எதிர்த்தது. அதனாலதான் சாதியத்தை தூக்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகன்ற. இதுக்கு முன்னாடி அவர் பேசும்போது எங்களுக்கு தெரிஞ்சது நாலு சாதி தான், பெண்கள், விவசாயிகள் அப்படின்லாம் சொன்னார்ல. பேசுங்க, யதார்த்தத்துக்கு வாங்க. rahul gandhi கேட்கிறார்ல, அல்வா கிண்டும் போது கூட பட்ஜெட்டுடைய அங்க கூட ஒரு தலித் பிற்படுத்தப்பட்ட பிரதிநிதி இல்லையே. பட்ஜெட் தயாரிக்கும் போது தொண்ணூறு ஐஏஎஸ் ஆபீசர்கள் இருக்கும்போது அங்க எத்தனை பிற்படுத்தப்பட்ட தலித் சமூகத்திலிருந்து சிறுபான்மை சமூகத்திலிருந்து இருக்காங்க அப்படின்றது மக்களுக்கான பிரச்சனை. இதை அக்கறையா தான் சொல்றோம். நீங்க ஒரு சமூகம் மட்டும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு சமூகம் மட்டும் பணக்காரர்கள் ஆகி கொண்டிருக்கிறார்கள். இன்இக்வாலிட்டி, சமநிலையற்ற ஒரு சமூகம் உயர்ந்து கொண்டிருக்கிறது, இது இந்தியாவுக்கு ஆபத்துன்னு சொல்லி அக்கறையான அரசியலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சரி
ஆனால் அந்த அக்கறையான அரசியலில் பதில் சொல்ல முடியாது. காவேரி விவகாரம் ஆணையத்தை கொடுத்தது நீங்க தானே, அதுக்கப்புறம் எதுக்கு பேச்சுவார்த்தை? அப்ப ஆணையத்தை கொடுத்திருக்க கூடாது. ஆணையத்துக்கு ரெண்டு மாநில அரசுகளும் ஒப்புக்கொண்டு ஒரு ஃபார்முலாவோடு இந்த ஃபார்முலாவோடு செயல்படணும். இதுல என்ன பேச்சுவார்த்தை? இதுல பேச்சுவார்த்தைக்கு இடமே கிடையாது. நீங்க நியதிகள் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, டிராஃப்ட் இருக்கிறது, ரூல்ஸ் இருக்கிறது, கைட்லைன்ஸ் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு கர்நாடகா தண்ணியை திறந்து விடணும்னா திறந்து விடணும்.
சரி.
ஏன் பேச்சுவார்த்தை கூப்பிடுறாருன்னா அங்க ஒரு அரசியலை செய்யறாரு. கர்நாடகால பாஜக ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அநீதி நடந்தாலும் பரவாயில்ல, கர்நாடகால அரசியல் செஞ்சு அங்க எம்பிக்களை வாங்கலான்ற ஒரு அரசியலை, பிரிவினைவாத அரசியலை தூவிக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தான்.
இல்ல, இங்க இங்க மாநில அரசுகள் ஒரே கூட்டணியில இருந்தாலும் மாநில அரசுகளால அதற்கு தீர்வு காண முடியல. அப்போ உச்சநீதிமன்றத்தோட அந்த உத்தரவை கர்நாடக அரசு மதிக்கல அப்படின்ற குற்றச்சாட்டையும் தமிழ்நாடு தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க. அப்போ இதை ஒரு பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கலாம் அப்படின்னு கூட
அப்ப எதுக்கு கான்ஸ்டிடியூஷன் ஒன்று இருக்கு, அரசியலமைப்பு சட்டம்னு எது இருக்கு, எதுக்கு ஒன்றிய அரசுன்னு அங்க உட்காந்துருக்கு, எதுக்கு ஹோம் மினிஸ்ட்ரி இருக்கு, எதுக்கு கவர்னர்களை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இப்ப என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன செய்யணுங்க? ஆணையத்துல தண்ணி திறந்து விடனா திறந்து விடணும், திறந்து விடலைன்னா நாங்க நீதிமன்றத்துக்கு போய் எங்களுடைய உரிமைகளை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி செய்யாத அரசின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு ஹோம் மினிஸ்ட்ரிக்கு இருக்குது. அவங்க ஏன் பேச்சுவார்த்தைக்கு எங்களை கூப்பிடுறாங்க? எங்களுக்கும் பேச்சுவார்த்தைக்கும் என்ன இருக்குது? நீ அங்க காங்கிரஸ் ஆண்டாலும் அதே தான், பாஜக ஆண்டாலும் அதே தான். நீங்க தண்ணி விவகாரத்துல இரண்டு மாநில அரசுகள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கர்நாடகா மகாராஷ்டிரால பாஜக ஆளும்போது கூட இரண்டு மாநில தண்ணி பிரச்சனையை அவர்களால் சமாளிக்க முடியாது. கூட்டணியை கடந்து வாங்க. ஒரே கட்சியிலிருந்து அங்க ஒரு பாஜக முதலமைச்சர், இங்க ஒரு பாஜக முதலமைச்சர் இருந்தாலும் எல்லை பிரச்சனைகள், தண்ணி பிரச்சனைகள், இரண்டு மாநில பிரச்சனைகள் வரும்போது அந்தந்த மாநிலத்தின் குரலாக தான் அந்தந்த கட்சிகள் இருக்கும், ஒரே கட்சியாக இருந்தாலும்.
சரி
அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்க பேச்சுவார்த்தைக்கு இடம் கிடையாது. பேச்சுவார்த்தை என்பது தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அந்த ஆணையம், அந்த குழு அமைப்பதற்கு முன்னாடி தான் பேச்சுவார்த்தை தேவைப்பட்டுச்சு.
சரி
இப்ப ஆணையம் ரொம்ப தெளிவாக இந்த ஜூலை மாசத்துல இத்தனை டிஎம்சி, ஆகஸ்ட் மாசத்துல இத்தனை டிஎம்சி, செப்டம்பர் மாசத்துல இத்தனை டிஎம்சின்னு பதினோரு மாசத்துக்கும் எவ்வளவு தண்ணி வெளியிடணும்ன்ற ஒரு நியதியை கொடுத்தாச்சு.
சரி
இதுக்கு மேல பேச்சுவார்த்தைக்கு இடம் கிடையாது. இதை பாஜக செய்த துரோகம் என்ன அப்படின்னா, நாங்க கேட்டது ஒரு வாரியம். வாரியம் என்பது ஒரு நீதிமன்றத்துக்கு சமமான ஒரு அதிகாரம் கொண்டது. டைரக்டா ஒரு ஒரு வாட்டியும் நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கோ இல்ல ஒரு ஒரு வாட்டியும் போய் ஒன்றிய அமைச்சர்கள் கிட்ட கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லாமல் போர்டு இந்த கைட்லைன்ஸ் படி திறந்து உண்ணா கர்நாடக அரசு திறந்து விடுவதை தவிர வேற வேலையே கிடையாது அப்படின்ற ஒரு உரிமை படைத்த ஒரு ஒரு வாரியத்தை கேட்கப்படும் போது, ஆனா பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து அந்த வாரியத்தை பல்லு பிடுங்கிய பாம்பாக ஆணையமாக மாற்றி இன்னும் சிக்கல்களை உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சி.
சரி சரி
இன்னும் பேச்சுவார்த்தைன்ற ஒரு ஒரு காடை போட்டு இன்னும் காவேரி விவகாரத்தில் தமிழர்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கான வேலையை செய்கிறார்கள்.
சரி சரி ஓகே. திரு.